Bhakthi Ulagam அன்பர்களுக்கு ஈஸ்வரின் அன்பான வணக்கங்கள். பக்தி உலகத்தில் இன்றைய சிறப்பு விருந்தினர் ஜோதிடர் திரு ராகவராஜ்.
வணக்கம்.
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 ரொம்ப மகிழ்ச்சி ஐயா உங்களை சந்திச்சதுல, நீங்க நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்முடைய முன்னோர்கள் நாம அவங்கள வணங்காம விட்டோம் அப்படின்னா அவங்க நம்மளை வந்து பழி வாங்குவாங்களா?
இது வந்து எப்படி பதில் சொல்றேன்னு எனக்கு தெரியல. அதாவது எனக்கு எப்படின்னா பதில் தெரியுது, கிண்டல் இல்லாம இதுக்கு பதில் சொல்ல முடியாது. உன்னைய பழி வாங்கினா அவன் முன்னோரா? நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவன் தான் உன் முன்னோர். முன்னோர் எல்லாரும் அப்படித்தான் நினைப்பாங்க.
அதைத்தான் நான் கேட்டேன்.
முன்னோர்னா பெற்றோர், பெற்றோருக்கு பெற்றோர், அவங்க தானே.
ம் ம் ம்
பெற்றோர் ரெண்டு பேரு, பெற்றோருக்கு பெற்றோர்னா நாலு, ரெண்டு தாத்தா ரெண்டு பாட்டி, அவங்களுக்குன்னா எட்டு ஆகும். இப்படி ரெண்டு நாலு எட்டு பதினாறுன்னு போகும்.
ம்
நீ எல்லாம் நல்லா இருக்கணும்னு தான் அவங்க நினைப்பாங்களோ இல்லையே, பழிலாம் வாங்க மாட்டாங்க.
ம் ம்
நீ ஏதோ பயந்துட்ட, இல்ல ஏதோ வந்து அவசரத்துல பணம், போட்டி மிகுந்த உலகத்துல பணம் சேர்க்க அவசரத்துல மறந்துட்டேன்னு நினைச்சு மன்னிச்சு விட்டுருவாங்க. அதுக்கு போய் அவங்க பழி ஏன் வாங்க போறாங்க?
ம் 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 ம்
அவங்க என்ன பகையாளிகளா? முன்னோர்கள் அப்படிலாம் பழி வாங்க மாட்டாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம் ம்
ஆனால் முன்னோரை நினைப்பது என்பது ஒரு நல்ல பண்பாடு, நல்ல பழக்கம்.
ம் ம் ம்
முன்னோர் நினைவு இருக்கணும். முன்னோர் நினைவு இருந்தா தான் அடுத்த தலைமுறையை நாம செழுமையா வளர்க்க முடியும்.
ம்
நாம் வந்து திடீர்னு வந்துடல, நாம் வந்து ஒரு தொடர்ச்சி தான்.
ம் ம்
நாம் வந்து ஒரு தொடக்கமா அல்ல, நாம் வந்து ஒரு தொடர்ச்சி தான், ஒரு மிகப்பெரிய தொடர்ச்சி.
ம்
அதை நாம வந்து மனசுல எப்பவும் வச்சிருக்கணும்.
ம்
நாம் திடீரென்று குதித்து விடவில்லை உலகத்துல.
ம்
அப்போ ஒரு பெரிய தொடர்ச்சி, ஒரு வரலாற்று தொடர்ச்சி, ஒரு இது உடல்.
ம்
இப்ப இது இந்த தமிழ்ல இந்தியாவுல ஒருத்தர் காமெடி பண்ணாரு, நான் பயாலஜிக்கலா பிறக்கல அப்படின்னு ஒருத்தர் காமெடி பண்ணாரு, நம்ம பார்த்தோம் இல்லையா?
ம் ம்
கடவுள் என்னை அனுப்பினாருன்னு. நாம் பயாலஜிக்கலா பிறந்தாலும் பயாலஜிக்கலாவே ஒரு பெரிய தொடர்ச்சி.
ம்
அப்ப அந்த தொடர்ச்சி, அந்த நன்றி இருக்கணும்ல.
சரி.
முன்னோருக்கு மீது ஒரு நன்றி. அதை வந்து கிராமத்துல வந்து குலதெய்வம்னு சொல்றாங்க.
ம்
குலதெய்வம்னு சொல்றதுல நிறைய வந்து முன்னோரும் கூட.
ம்
முன்னோர் குலதெய்வம்னு சொல்ற எல்லோருமே வாழ்ந்த மனிதர்கள்.
ம்
அதுல பலர் வந்து முன்னோர், வேறு சிலர் வந்து அந்த சமூகத்துக்காக தியாகம் செய்த வீரர்கள், இப்படி எல்லாம் இருக்கிறாங்க.
ம் ஓகே. ம்
அப்ப அங்கெல்லாம் போய் வணக்கம் செலுத்துறது, அந்த எல்லா பிரபஞ்சத்தை இது இருக்கு, நட்சத்திரங்கள் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ற இயக்குகின்ற கடவுள் இருக்குதா இல்லையாங்கிறது வேறு விவாதம். குலதெய்வம் என்பது அது வந்து இருந்ததுன்னா எல்லோரும் போய் ஆண்டுக்கு ஒரு முறை அதை வணக்கம் செலுத்துவது ஒரு நல்ல பழக்கம்.
ம்
அதுக்கு மேல அதுல வந்து இந்த கெட் டுகெதர்னு சொல்றாங்க.
ம் ம்
இப்ப எல்லோருமே வந்து தொழில் ரீதியாக வணிகம் செய்யறதுன்னா பெருநகரங்களுக்கு வந்துட்டோம்.
ம்
அப்ப உறவினர்களை சந்திக்கிறதே குறைஞ்சு போயிருது.
ம்
அப்ப இந்த குலதெய்வம் கோயில் அதை ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு, அல்லது அதை ஒரு நல்ல காரணமா வச்சுக்கிட்டு எல்லோரும் சந்திச்சா ஒரு உறவினர்கள் இருநூறு பேர் சந்திப்பாங்க.
ம் ம்
ஆண்டுக்கு ஒரு முறையோ ரெண்டு ஆண்டுக்கு ஒன்று முறையோ அதை சந்திச்சா அது வந்து ஒரு நல்ல பழக்கம் தானே.
ம்
முன்னோருக்கு மரியாதை செலுத்தின மாதிரியும் இருக்கும்.
ம் சந்தித்த மாதிரி இருக்கும்.
உறவுகளை வந்து சந்தித்த அது முக்கியம். சந்திக்க சந்திக்க தான் அந்த இது இருக்கும், வலுப்படும் உறவு.
ம் ம் உறவு வலுப்படும்.
ஆமா, சந்திக்கணும், பேசணும்.
ம்.
இன்னைக்கு அதுவே ஒரு பிரச்சனைன்னு சொல்றாங்கல்ல.
ம்.
அதாவது பேச்சே குறையுது, செல்போன் வந்ததுல பேச்சே குறையுதுன்னு சொல்றாங்க.
ஆமா, கண்டிப்பா.
அப்ப அதெல்லாம் அது எல்லாத்துக்குமே அது வந்து நிச்சயமாக பழி வாங்க மாட்டார்கள்.
ம். ம்.
அது எப்படி பழி வாங்குவாங்க? நீங்களாம் நல்லா இருக்கணும்னு தான் முன்னோர் நினைக்கிறாங்க.
ம்.
அதுக்காக தான் அவங்க அவ்வளவு கஷ்டப்பட்டது.
ம்.
அவங்க கஷ்டப்பட்டதுல நல்லது கெட்டது எல்லாமே செஞ்சிருக்காங்கல்ல.
ம்.
அது எல்லாமே எதற்காக? உங்களுக்காக தானே, தங்களுடைய வாரிசுகளுக்காக தானே.
ம்.
அந்த வாரிசுகள் நீங்களும் தானே இருக்கீங்க.
ம்.
அப்ப உங்களுக்கு எப்படி அவங்க வந்து பழி வாங்குவாங்க?
ம்.
பழியெல்லாம் வாங்க மாட்டாங்க. அப்படி பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
ம். ம்.
அவங்களால முடிந்த நன்மைகளை செய்வார்கள்.
ம்.
இறந்தவரை செய்ய முடியுமா முடியாதாங்கிறது வேற.
ம்.
செய்ய முடியும்னு உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா நீங்கள் வந்து அந்த வணக்கத்தை செய்யுங்கள்.
ம்.
ரெண்டு விதத்துலயும் நல்லது. உறவினர்களை சந்தித்த மாதிரியும் இருக்கும், முன்னோர்களை நினைவு கூர்ந்த மாதிரி இருக்கும்.
ம். ம்.
வணங்குறதுங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் வேற வேணாலும் இருக்கலாம்.
ம்.
நினைவு கூறுவது அவசியம்.
கண்டிப்பாக.
நினைவு கூறுவது மிக அவசியம்.
ம்.
அதனால அதை செய்யறது வந்து ஒரு நல்ல பண்பாடு, நல்ல பழக்கம். ஆமா,
குலதெய்வம் அப்படின்னாலே முன்னோர்கள் பெரும்பாலும் சொல்லிட்டீங்க.
பெரும்பாலும் முன்னோர் தான்.
அவர்களை மட்டும் வணங்கினா போதுமா, இல்ல நம்ம தெய்வங்கள் அப்படி சொல்றோம் இல்லையா, அவங்கள நம்ம கண்ணால பார்த்தது கிடையாது, முன்னோர்களை பார்த்திருப்போம் ஒருவேளை.
ஆமா ஆமா ஆமா. ம்.
இதுல வந்து எதை வந்து நம்ம அதிகமான வ- வழிபாடுல கொண்டு வரலாம்? தெய்வ வழிபாடு அதிகமாக இருக்கணுமா, இல்ல முன்னோர்கள் வழிபாடு அதிகமாக இருக்கணுமா? எது குடும்பத்துக்கு சிறந்ததாக இருக்கும்? நிறைய குழப்பங்கள் இதுல இருக்குது.
அப்படியா?
ஏன்னா ஒரு பூஜை அறையில வந்துட்டு சாமி படங்களுக்கு பக்கத்துல வந்து இறந்தவங்க போட்டோவை மாட்டாதீங்க அப்படின்றாங்க, சிலவங்க மாட்டுங்க அப்படின்றாங்க.
ம்
இதுலயே பெரிய குழப்பங்கள் இருக்குது.
ம்.
அதுதான் நான் கேட்டேன், ஏன்னா எனக்கே அந்த குழப்பம் இருக்குது.
அப்படி பார்த்தா சில மதங்கள் தான் வந்து அந்த ஒட்டுமொத்த கடவுளை சொல்லுவாங்க.
ம்.
அவங்களே கூட கடவுள் வந்து ஆண் தான் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ம்.
கடவுள் வந்து ஆணும் பெண்ணும்னு சொன்னதெல்லாம் வந்து இது இந்து மதம். இங்கே ரொம்ப பேர் வந்து தமிழ்நாட்டுல இந்தியாவுல இந்துன்னு சொல்லப்படுறவங்க.
ம்.
இந்து மதம்ங்கிறதே வந்து ஒரு மதமும் கிடையாது. ஒரு காலத்துல ஐந்தாறு பிரிவுகளா இருந்ததுதான் இப்போ ஒன்னா இருக்குது.
ம்.
இதுல பார்த்தாலே சிவன் வந்து முன்னோரா பார்த்தா முன்னோரும் கூட, பெருங்கடவுளும் கூட, விஷ்ணுவும் முன்னோரும் கூட, பெருங்கடவுளும் கூட, முருகன் முன்னோரும் கூட, பெருங்கடவுளும் கூட.
ஓ. ம். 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 ம்.
அப்ப இதுல வந்து ஒரு சிக்கல் இருக்கு. இந்த கடவுள்கள் வந்து முன்னோராகவும் இருந்தார்கள். முருகன்லாம் வந்து எப்படி பார்த்தாலும் புராணத்துல வந்து கொஞ்சமாவது உண்மை இருக்கும்.
கண்டிப்பா.
புராணம் என்பது இந்த தமிழ்நாட்டுல ஒரு போக்கு இருக்கு, அது தப்பு. புராணம் என்பது நூறு சதவீதம் பொய் என்று ஒரு க கருத்து இருக்கு தமிழ்நாட்டுல. அது மிக மிக தவறான ஒரு கருத்து. அது பகுத்தறிவே இல்லாத ஒரு கருத்து.
ம்.
பகுத்தறிவுங்கிற பேர்ல இருக்குது, பகுத்தறிவே சம்பந்தமே இல்லாத கருத்து அது.
ம். ம்.
புராணத்தில் கொஞ்சமாவது உண்டு. எனக்கு தெரிஞ்சு முருகன் வந்து ஒரு பெரிய சமூகத்தின் தலைவன், சமூகத்தின் போர் தலைவன்.
ம். ம்.
இப்பவும் வந்து திருச்செந்தூர்ல வந்து அப்படித்தானே இது சூரசம்ஹாரம்னு கொண்டாடுறாங்க.
ம். ஆமா.
அப்ப சூரன் வந்து இன்னொரு சமூகத்தின் தலைவன், இன்னொரு சமூகத்தின் படைத்தலைவர், போர் தலைவர்.
ம்.
சண்டை நடந்திருக்கு இங்க, அது நடந்தது. அப்ப முருகன் வந்து எப்படி பார்த்தாலும் முன்னோர் தான்.
ம். ம்.
இங்கே இருக்கின்ற மக்களுக்கு முன்னோர் தான்.
ம்.
பிறகு வந்து அப்ப சிவனும் வந்து அதற்கு முந்தைய காலத்தில் முன்னோர், சிவனும் விஷ்ணுவும்.
ம். ம்.
பிறகு வந்து இந்த, அதாவது நீங்க கேட்டீங்கல்ல பெரிய தெய்வங்கள் இருக்கு இல்லையா, பெரிய தெய்வங்கள் எப்ப வருதுன்னா பெரிய அரசுகள் வரும்போது பெரிய தெய்வங்கள் வருது. அப்ப அரசியலோடு சம்பந்தப்பட்டது எல்லாமே. இப்ப ராமர் கோயில் மட்டும் இல்ல, எல்லாமே அரசியலோடு சம்பந்தப்பட்டதுதான்.
ம் ம் ம்.
எல்லா கடவுளும் அரசியலோடு சம்பந்த இல்லை.
அரசியல் இல்லாத ஆன்மீகம் இல்லை.
அப்ப ராமர் கோயில் தான் அரசியலோடு சம்பந்தப்பட்டதுன்னு நம்ம பாக்குறோம்.
ம்.
அப்ப அது மட்டுமல்ல, சிவன் விஷ்ணுனாலே அரசியல் தான்.
ம்.
அப்ப பெருந்தெய்வங்கள் சிவன் விஷ்ணுலாம் பெருந்தெய்வங்கள்.
ம்.
அப்ப பெருந்தெய்வங்கள் எப்பொழுது வந்து ஆதரிக்கப்பட்டன, அந்த பெருந்தெய்வங்களுக்கான இயக்கங்கள்னு சொல்றது அது எப்ப பரப்பப்பட்டது மக்கள் மத்தியிலன்னு பார்த்தோம்னா பெரிய பெரிய அரசுகள் தோன்றும் பொழுதுதான்.
ம்.
இப்ப வடக்க வந்து குப்த பேரரசுன்னு சொல்றோம், மகத பேரரசுன்னு சொல்றோம்.
ம். ம். ம்.
தமிழ்நாட்டுல வந்து சோழர்கள், ராஜராஜ சோழன் பெரிய பேரரசு.
சோழர்கள். ம்.
தென்கிழக்கு ஆசியா முழுக்க அவருடைய வணிகம் இருந்தது, அவருடைய கட்டுப்பாடு மே மேலாதிக்கம் இருந்தது.
ம்.
அப்ப அந்த பெரும் அரசுகளோடு தான் பெரும் தெய்வங்களும் மேல வருது, அது பரப்புரை செய்யப்படுகிறது. அதனால ஆஹ் வணங்குவது அப்படின்னு பார்த்தா முன்னோர் வணக்கம் ஒண்ணுதான் வந்து ரொம்ப நியாயமானது. பெருந்தெய்வ வணக்கம் கூடாதுன்னு நம்ம சொல்லலாம். முன்னோர் இதை வந்து அங்க வைக்க கூடாதுன்னு சொன்னா எந்த நியாயமும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு சிவனே முன்னோர் தான்.
ம்.
சிவன் வந்து இந்த சமூகத்தில் இருந்ததை தான் பிரதிபலிக்கிறார்.
சரி.
சிவன் கங்கை, கங்கை வந்து அவருக்கு ஒரு மனைவின்னு சொல்லுவாங்க, அவருடைய சடையில இருக்கிறாருன்னு சொல்லுவாங்க.
ம்.
இது எல்லாத்துக்குமே சமூகவியல் ஆஹ் இது சொல்ல முடியும், விளக்கம் சொல்ல முடியும். இப்ப நவீன அறிஞர்கள் சிலர் இருக்கிறாங்க, நவீன ஆய்வறிஞர்கள், தொல் வரலாற்று அறிஞர்கள், இவங்க வந்து அதுக்கெல்லாம் சமூகவியல் அர்த்தம் சொல்றாங்க.
சொல்ல முடியும். ம்.
சிவன் யார்?
ம்.
சிவன் வந்து ஒரு பெரிய ரிஷி, முனிவர், பெரிய விஞ்ஞானின்னு சொல்றாங்க.
ம். ம். ஓ.
அவர் இந்த சமூகத்தில் வாழ்ந்தவர், அவர் பல திருமணம் செய்தவர் அவர்.
ம். ம்.
அதுல ஒரு பெண் கங்கை, அதுதான் வந்து சடையில இருக்கிறாங்க, சடை முடியில கங்கை இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
ம்.
இது எதுவுமே சமூகவியல் இல்லாத நூறு சதவீத கற்பனை அல்ல. கொஞ்சம் மிகை இருக்கலாம், ஆனால் சிவன் வந்து வாழ்ந்த ஒரு முன்னோர்.
ம். ம்.
அதே மாதிரிதான் விஷ்ணு. பிறகு பெருந்தெய்வமாக மாற்றப்படுகிறார்கள். அதை அரசு, பெரிய அரசுகள் வரும்போது, பேரரசுகள் தோன்றும் பொழுதுதான் அதை மாற்றப்படுறாங்க.
ம்.
அதனால வந்து முன்னோர் படங்கள் வந்து பூஜை அறையில வைப்பது மிக மிக நியாயமானது, சரியானது. அதுல எந்த குழப்பமும் வேண்டாம்.
இந்த எந்திரங்கள் அப்படின்னு சொல்றாங்கல்லப்பா,
எந்திரங்கள்லாம் சும்மா,
அதை மட்டும் சொல்லிடுங்க விளக்கமா.
எந்திரங்கள்லாம் அது வந்து என்ன,
அது நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் இன்னைக்கு பூஜை பண்ணி நாற்பத்தோரு நாட்கள் பூஜையில வச்சு நான் கொடுக்குறேன்றாங்க.
ஆமா, அது அவங்களுக்கு நல்லது.
ஒவ்வொரு ராசி நட்சத்திரத்துக்கு
அது எந்திரங்கள் செஞ்சு கொடுக்குறவங்களுக்கு எந்திரங்கள் நன்மை பண்ணுது, நம்ம இல்லைன்னு சொல்லலாம்.
வாங்குறவங்களுக்கு எந்த நன்மையும் கிடையாது இல்லையா?
எந்த நன்மையும் கிடையாது. ஒரு மனசாந்தி, ஒரு ஆறு மாசம் நல்லா இருக்கும், ஆஹ் நம்ம பண்ணிட்டோம் ஒன்றும் வராதுன்னு.
ஓ. ம்.
ஆறு மாசம் கழிச்சு தீமை பெருசா வரும்.
ஓ.
அந்த நம்பிக்கை போ போயிரும்போது வலி அதிகமா இருக்கும்ல.
வலி அதிகமா இருக்கும்.
அதாவது ஒரு எனக்கு வந்து பல்லு வலி, இல்லை மூட்டு வலி, கல் கை வலி, நல்ல மருந்து சாப்பிட்டா குணமாயிடும்.
ம்.
ஒருத்தர் வந்து போலி மருந்தை கொடுக்குறாரு, அதை நான் சாப்பிட்டேன். ஆனா முதல்ல என்ன நினைப்பேன், அருமையான மருந்து, இது குணமாயிடும்னு நினைப்பேன். இந்த நம்பிக்கை எனக்கு வந்து நாலு மணி நேரம் இருக்கும். இந்த நாலு மணி நேரம் நான் சந்தோஷமா இருப்பேன். நாலு மணி நேரம் கழிச்சு குணமாகாம திரும்பி அதிகமா வலிக்கும். அப்ப போலி மருந்து இது குணமாக்கவும் செய்யாது, அதிக அதிகப்படுத்தும். அப்படித்தான் இந்த விளைவு.
இந்த எந்திரங்கள்லாம்
எந்திரங்கள்லாம் அப்படித்தான் வரும். ஏன் அது
அப்ப சாமி காலு கீழே எல்லாம் வச்சிருப்பாங்க.
அதெல்லாம் காலு கீழே வைக்க வேணாம், மேலேயும் வைக்க வேணாம். அதெல்லாம் வந்து ஒண்ணுமே அதெல்லாம்.
அதுல ஒண்ணுமே எந்த ஒரு வைப்ரேஷனுமே
அதாவது கடவுள் நம்பிக்கையிலே முரண்பாடுகள் இருக்கு. இது அவங்கவுங்க யோசிக்கணும். என்ன சொல்றாங்க, தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் சொல்றல்ல, நீ நம்புறியா? நம்புற ஏன் கோயிலுக்கு போற?
எனக்கு அந்த கேள்வி உண்டு.
ஆமா, அப்ப எல்லாருக்குமே இருக்குது. ஆனா
ஆனா அந்த கோவில்ல ஏதாவது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குன்றாங்க.
அப்ப தூண்ல இல்ல துரும்புல இல்லையா, அங்கதான் இருக்குன்னு அங்க இல்ல.
சரி சரி.
அப்ப அதாவது அப்ப கடவுளை நோக்கி எது நம்மளை அனுப்புதுன்னு யோசிச்சு பாருங்க. சிரமங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், வாழ்க்கையில் சந்திக்கின்ற வாழ்க்கையில் சந்திக்கின்ற பிரச்சனைகள் தான் இன்னைக்கு வந்து மன உளைச்சலை ஏற்படுத்தி கடவுள் நோக்கி அனுப்பும். நல்ல நண்பர் இருந்தா அவர்கிட்ட போய் நான் ஆலோசனை கேட்க போறேன். நண்பரே கிடையாதுங்க ரொம்ப பேருக்கு, அது ஒரு பிரச்சனை. நல்ல நட்போடு வாழுங்கள்ங்கிற, பணத்தோடு வாழுங்கள் தான் எல்லாரும் சொல்லிட்டாங்களே. வாழ்க வளமுடன் எல்லாரும் சொல்லிட்டாங்க, வளமோடும் வாழ்க, வாழ்க நலமுடனும் சொல்லிட்டாங்க. நான் என்ன வாழ்க நட்புடன்ங்கிற. நல்ல நட்பு இல்லாமல் வாழ்க்கை ரொம்ப கஷ்டம்.
பெரும்பாலான தற்கொலைகள் வந்து காரணம்.
அதான் அதான் காரணம்.
யார்கிட்ட ஷேர் பண்ண முடியும்?
ஷேர் பண்ண முடியாது. அப்ப நட்பு கிட்ட மட்டும்தான் எல்லாத்தையும் ஷேர் பண்ண முடியும். சில விஷயங்களை தந்தையிடம் சொல்லலாம், சில விஷயங்களை தாயிடம் சொல்லலாம், சில விஷயங்களை அந்த பெண்ணாக இருந்தால் அக்காவிடம் சொல்லலாம், சில விஷயங்களை தங்கையிடம் சொல்லலாம், சில விஷயங்களை யாரிடமே சொல்ல முடியாது நண்பனை தவிர.
சூப்பர்.
அப்ப அந்த நட்பு தான் எந்த விஷயத்துல வேணாலும் சொல்லலாம், தாங்கி பிடிப்பான். அதுதான் முக்கியம். அப்ப அப்ப அது நட்போடு வாழுங்கள், இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும்.
அந்த ராசி கல்லு
அதுவும் தான் அதேதான், எந்திரம் தான். அதுவும் எந்திரம் தான்.
எந்திரம்
அவர் நல்லா இருப்பார், விற்கிறவர் நல்லா இருப்பார், அது பார்க்கலாமே, ரொம்ப நல்லா இருப்பார். வாங்குறவருக்கு ஒண்ணும் கிடையாது. ஏன்னா நான் ஜோதிடர், நான் ஜோதிடத்துல நிக்கிறேன். இந்த நேரம் பிறந்தவருக்கு இன்னைக்கு இப்ப இந்த தசை, இந்த புக்தி, கோச்சாரத்துல இந்த கிரகம் இந்த இடத்துல இருக்கு, இதுதான் நடக்கும், அவ்வளவுதான். நீ என்ன கல்லு போடு, இல்ல ம என்ன மண்ணை போடு, ஒன்றும் வராது. அவ்வளவுதான். பொறுமையா இருக்கும். வானிலை அறிக்கையை போல் எடுத்துக்கொள்ளுங்கள், வானிலை அறிக்கையை போல் எடுத்துக்கொள்ளுங்கள், எச்சரிக்கையை போல் எடுத்துக்கொள்ளுங்கள், அதுதான் செய்யும். அதாவது வேலை செய்யறதை எப்பவும் செய்திடணும். விதைக்கிறோம், விதைக்க வேண்டும், அறுவடை செய்யணும், இடையில களை பறிக்கணும், எல்லாம் செஞ்சிடணும். விளைவு எவ்வளவு இருக்கும் அது மட்டும்தான் ஜோசியத்தை கேட்கணும். அவர் வந்து மூணு விதமா சொல்லுவார். சராசரியா இருக்கும், குறைவாக இருக்கும், அதிகமாக இருக்கும். இதுதான் ஜோதிடர் சொல்வார். இது நீங்க இயல்பா பார்க்கலாம். எந்த தொழில் பண்ணாலும் சரி, நான் ஒரு வணிகம் பண்றேன், பத்தாயிரம் ரூபாய் போட்டு வணிகம் பண்றேன், நான் எதிர்பார்க்கிறது ஆயிரம் ரூபாய் லாபம்னு வைங்க.
சில நேரம் ஆயிரத்தி ஐநூறும் கிடைச்சிரும்.
ம்.
ஏன்னா என்னை மாதிரி இன்னொரு வணிகர் அங்க வரலன்னா என் பொருள் கொஞ்சம் மதிப்பு கூடும்.
கண்டிப்பா.
நான் பத்தாயிரம் போட்டிருக்கேன், ஆயிரம் ரூபாய் பொருளை ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு வித்துருவேன்.
ம்.
அப்ப இது மாதிரி வித்துரும், அதிகம் கிடைக்கும். சில நேரம் போட்டிக்கு மூணு வணிகர் போயிட்டோம் ஒரு சமூகத்துல ஒரு இடத்துலன்னா விலை குறையும்.
ம்.
அப்ப எனக்கு ஒன்பதாயிரம் தான் கிடைக்கும்.
நம்ம குறைச்சு தான் கொடுக்கணும். ம்.
இதுதான் ஜோதிடத்தில் தெரியும்.
ம். ம்.
ஆனா போ நான் போகாம வீட்டுல உட்காந்துருந்தா ஒண்ணும் கிடைக்காது. அப்ப அதே மாதிரிதான் விதைப்பது, விதைப்பது, உழுவது, இது எல்லாம் நாம் செய்ய வேண்டியதை செஞ்சிடணும்.
ம். ம்.
இது தவிர வேற சில ஃபேக்டர்ஸ் இருக்குல்ல, காரணிகள் இருக்குல்ல.
ம்.
மழை பெய்தது, காற்று, இதனால விளைச்சல் எப்படி இருக்கும், குறையவும் செய்யலாம், சராசரியாகவும் இருக்கலாம், கூடவும் செய்யலாம்.
ம்.
இது இதுதான் ஜோதிடம்.
ஜோதிடம். ம்.
அவ்வளவுதான்.
ம். ம்.
நாம் செய்ய வேண்டியது எல்லாம் செய்யணும்.
ம். ம்.
அதாவது மண்ணை பக்குவப்படுத்துவது, அப்புறம் வந்து தண்ணீர் பாய்ச்சுவது, விதைப்பது, உழுவது, களை எடுப்பது எல்லாம் செய்யணும்.
ம்.
அதுக்கு மாற்றே கிடையாது. அது நாம் உழைக்கிறத உழைச்சிடணும். எவ்வளவு வரும் என்பது கூட குறையா வரும். அதுல வந்து கணக்கு ஜோதிடம் சொல்லும். இந்த காலத்தில் அதிகமாக வரும், இந்த காலத்தில் குறைவாக வரும்னா தளர்ந்து போறதுக்காக ஜோதிடம் சொல்லல.
ம். ம்.
கடினப்பட்டு உழை, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, அதுதான் ஜோசியம் சொல்லுது.
ம்.
காத்திருங்கள், உழைக்க வேண்டிய காலம், அதிகமாக லாபம் வராத வராத காலம் அப்படின்னு சொன்னா அதுக்காக வந்து சோர்ந்து போகணும்னு அவசியம் இல்லை. அதிகமாக லாபம் வராத காலம், காத்திருங்கள்.
ம்.
அதிகமாக லாபம் வர்றது அடுத்து வரும்.
ம்.
எல்லாம் மாறும் என்பதுதானே மாறும்.
ம்.
அதான் வள்ளுவரும் அழகா சொல்லிட்டாரு, இந்த சூழ்நிலை மாறும், அது காத்திருங்கள், அவ்வளவுதான். அதுதான்.
அப்ப இந்த ராசிக்கல்லு, எந்திரங்கள் நீங்க சொன்னீங்க சொன்னீங்க இல்லையா, இதெல்லாம் வந்து வேஸ்ட் அப்படின்றீங்க, இது சும்மா கதைன்றீங்க.
ம் ஆமா, இது தேவையே இல்லை. ஆமா, கதை தான்.
அதுவும் பரிகாரமும் ஒண்ணா? இதுவும் ஒரு பரிகாரம் தானே? அப்படி பார்த்தா எந்திரம் வைக்கிறது, ராசிக்கல்லு பண்றதெல்லாம் ஒரு பரிகாரம் அப்படின்னா நீங்க சொல்லக்கூடிய அந்த பரிகாரத்துல இதுவும் வரும் தானே?
ஆமா, அதுவும் பரிகாரமும் ஒண்ணுதான். ஆமா, பரிகாரம்னா ஒரே ஒரு பரிகாரம். ஆமா, பரி இதிலும் பரிகாரத்தில் தான் வரும்.
அப்ப இது வந்து உண்மையா பொய்யா?
ஓ, பொய் தான்.
பொய்ன்னு சொல்லிட்டீங்க.
ஆமா, பரிகாரம் பொய் நானா சொல்றேன்.
இப்ப பரிகாரமே பொய் தானா?
மதுரையில இருந்தாரு பெரியவர், ஒரு பெரிய இது.
சரி.
இப்ப ஐயா இறந்துட்டாரு.
ம்.
ரெண்டாயிரத்தி ரெண்டு ஏப்ரல் மாதம், ஆஹ் ஏப்ரல் தானே வந்து புத்தாண்டு வரும், சித்திரை வரும்.
ம். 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 ம்.
அப்ப ஏப்ரல் வார இதழ் நடத்திக்கிட்டு இருந்தாரு.
பதினாலு ஏப்ரல் பதினாலு. ம்.
அதுல அவர் எழுதுறாரு, பரிகாரம் என்பது பொய் அப்படின்னு எழுதியிருக்கிறார் ரெண்டாயிரத்தி ரெண்டுல.
ம்.
மதுரையில பெரிய ஜோதிடர் அவர் எழுதியிருக்கிறாரு.
ம்.
அவரை விடவா நான் பெரிய ஆளு?
இப்ப கோவிலுக்கு போங்க, விளக்கு போடுங்க, இதெல்லாம் பரிகாரத்துல வராது.
அவரு அது மன ஆறுதலுக்காக, மன ஆறுதலுக்காக வரும், மன ஆறுதலுக்காக
பரிகாரத்துல தான் வரும். ஆனா மன ஆறுதலுக்காக. ஆனா என்ன எழுதியிருக்கோ அது நடந்தே தீரும்,
நடக்கும். ஆனாலும் நம்ம கொஞ்சம் கூட்டவோ குறைக்கவோ முடியும்.
முடியும்.
மனித முயற்சின்னு ஒண்ணு இருக்குல்ல,
ம். ம். சரி.
மனித முயற்சின்னு ஒண்ணு இருக்குல்ல.
ம்.
இப்ப வந்து ஒரு ஜோதிடர் வராரு, என் ஜாதகத்தை பாக்குறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல உனக்கு மரணம்னு சொல்றாரு அப்படின்னு வச்சுக்குவோம்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனவரி ஒண்ணு, அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தான்.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி தான்.
பன்னெண்டு மாதங்களுமே இருபத்தி ஏழு தான்.
அப்ப முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இருக்கு இருபத்தி ஏழுல, அது லீப் இயர்ல, அதனால முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இருக்கு.
ம் ம்
அப்ப நான் வந்து நான் பயந்துட்டேன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனவரி ஏழுல செத்து போயிடுவேன்.
சரி,
நான் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு டிசம்பர் முப்பத்தொன்னாம் ஆக்க முடியும்ல, இருபத்தி ஏழு தானே மரணம்.
கண்டிப்பா. ம்
அதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அங்க இருக்குது மனித முயற்சி.
ம் ம்
அப்ப எனக்கு ஒரு நோய், அதனால மரணம்னு இவர் சொன்னாருன்னா நான் ஒழுங்கா மருந்து சாப்பிட்டேன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல மரணம் வரும், டிசம்பர் முப்பத்தொன்னு தான் வரும்.
ம் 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 தள்ளி போட முடியும், தடுக்க முடியாது.
நான் தான் ஒழுங்கா மருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன்ல, தள்ளி போட முடியுது இல்ல. இருபத்தொன்னு ஜனவரி ஒண்ணு சாகல, பிப்ரவரி ஒண்ணு சாக மாட்டேன், மார்ச் ஒண்ணு சாக மாட்டேன். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நான் தள்ளி போடுறேன்ல. இதுதான் மனித முயற்சி.
ம்
ஜோதிடமும் உண்மை, மனித முயற்சிக்கும் இடம் இருக்கிறது.
ம்
மனித முயற்சிக்கு இடம் இல்லைன்னா மனித குலம் எப்படி இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கும்?
ம் ம்
இன்னைக்கு எங்கெங்கெல்லாம் போயிட்டு இருக்கிறோம். சந்திரனை வெற்றி கொண்டோம், நிலவை நிலவை பிடித்து விட்டோம், செவ்வாயை பிடிக்க போகிறோம், கை நீட்டி விட்டோம், பிடிக்க போகிறோம்.
ம் ம்
இந்த வளர்ச்சி மனித முயற்சினால் வந்தது. இந்த மாதிரிதான்
ம்
ஒரு நிகழ்ச்சி நடக்கும் என்றாலும் நமக்கு சாதகமானது என்றால் அதை மேலும் வளர்த்து அதிகப்படுத்தவும் முடியும், பாதகமானது அதை குறைக்கவும் முடியும், பின்தள்ளி போடவும் முடியும்.
ம் ம் ம்
மனித முயற்சிக்கும் இடம் இருக்கிறது. ஜோதிடமும் உண்மையாக இருக்கிறது, மனித முயற்சிக்கும் இடம் இருக்கிறது. அப்படித்தான் நான் பார்க்கிறேன். இயற்கையிலேயே இதுதான் இது.
ம்
நீங்க எந்த தத்துவ ஞானிகிட்ட கேட்டாலும் அதான் சொல்லுவார்.
ம்
பெரிய பெரிய தத்துவ ஞானிகளும் இது இப்படி இருக்கிறது, இப்படித்தான் மாறும்னு சொல்லுவாங்க.
ம்
இப்படி மாறுவதற்கு நாம் இப்படி செய்ய வேண்டும்னு சொல்லுவாங்க. ஏன் வேண்டும்னு சொல்றாங்க? செய்ய வேண்டும்னு சொன்னாலே நம்ம முயற்சிக்கு இடம் இருக்குன்னு தானே அர்த்தம்.
சூப்பர்.
அதனால வந்து தளர்ந்து போவதற்கு எதுவும் இல்லை. மனத்தளர்ச்சிக்கு எது நியாயமும் கிடையாது. உற்சாகமாக செயல்படுவோம். வானிலை அறிக்கையை போல ஜோதிடர்களிடம் ஆலோசனை கேட்டுக்கொள்வோம். அது சரியாகும், அது சரியாகும்.
சூப்பர். ஆஹ் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குன்னா கண்டிப்பாக ஐயாவோட நம்பர் வந்து நான் கொடுக்குறேன், நீங்க கேட்டு தெளிவுபடுத்திக்கலாம். வேற ஏதாவது சொல்ல இருக்குதாப்பா? வேற ஒண்ணும் இல்லை. ஓகே, மறுபடியும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கேபி விஸ்வ.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.